அனைவருக்கும் SHIVANSHAKTHI JOTHIDA சேனலின் அன்பான வணக்கங்கள். புத்தாண்டு பிறந்து கண்ணிமைக்கக்கூடிய நேரத்தில் ஜனவரி மாதம் கடந்துருச்சுங்க. இந்த ஆண்டு கிரகங்களின் பெயர்ச்சிப்படி மிக மிக முக்கியமான ஒரு வருடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பிறக்க இருக்கக்கூடிய பிப்ரவரி மாதம் பல மாதக்கோள்கள் பெயர்ச்சி எல்லா ராசிக்காரர்களுக்குமே கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. இந்த பதிவில் கிடக்க ராசிக்கு பிப்ரவரி மாதம் அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்கள் எப்படி இருக்க போகிறது, எந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நீங்க வந்து கவனமாக இருக்க வேண்டும், இந்த காலகட்டம் தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம் இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயத்திலையுமே எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்களை பொறுத்த வரைக்கும் கிடைக்கிற ராசியினருக்கு பலவிதமான மாற்றங்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறப்போகிறது. சில நேரங்களில் எதிர்பாராத தடைகள் ஏற்படலாம். இது தற்காலிக சோதனையாக எடுத்துக்கொள்ளுங்க. குடும்பம், வீடு, வாழ்க்கை துணை மற்றும் அலுவலகம் அப்படின்னு பெரும்பாலான இடங்கள்ல இந்த காலம் தங்களின் கிரக பெயர்ச்சியால் ஒரு விதமான ஈகோ சண்டைகள், அப்படி இல்லைன்னா தவறான புரிதல்கள் உருவாக்க செய்யும். ஆனால் நீங்கள் அரவணைத்து செல்லக்கூடிய குணத்தால் அதனை நீங்கள் எளிதாக சரி செய்து விட முடியும். சவால்களை எதிர்கொள்வது உங்களுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யுங்க. அதே சமயம் வியாபாரிகள் முதல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல லாபத்தை வந்து ஈட்ட வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகளை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. இந்த நேரத்தில் தொலைதூர பயணத்திற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இது உங்களுக்கு மிக நல்ல அனுபவத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இராணுவம், மருத்துவம், தீயணைப்பு, ஆட்டோமொபைல்ஸ் மற்றும் சீருடை அணிந்த பணியாளர்களுக்கு இந்த காலகட்டம் ஓரளவுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கப்பெறுகிறது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்யறவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கப்பெறலாம். அதே மாதிரி மனதில் இருக்கிறத நீங்க வெளிப்படையாக பேசி நேர்மையாக இருப்பது பல இடங்கள்ல உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம தங்களுடைய உடல் நலம் மற்றும் உறவுகள் இந்த ரெண்டு விஷயத்திலையுமே நீங்க கொஞ்சம் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. நீதிமன்றத்துல ஏதேனும் தகராறு இருக்கு அப்படின்னா பரஸ்பர சம்மதத்துடன் நீதிமன்றத்திற்கு வெளியே தீர்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது.
மேலும் கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை மீண்டும் யாரேனும் கிளறலாம். தேவையில்லாம அந்த வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பிரச்சனையை பெரிதாக்க வேண்டாம். எதிர்பாராத செலவுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படதாங்க செய்யும். அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா உடல் நலத்துல சற்று அக்கறை காட்ட வேண்டிய ஒரு காலகட்டம். அலுவலகத்துல நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு இருக்கிறது முக்கியம். தொழில் ரீதியாக தவறான புரிதல்கள் பல பிரச்சனைகளை கொண்டு வரலாம். எப்போதுமே அமைதியாக இருந்து அலுவலகம் அப்படி இல்லைன்னா வணிகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்ல வந்து எக்காரணத்தை கொண்டும் ஈடுபட வேண்டாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு மாறி மாதிரி, அதாவது வந்து ஒரு கலவையான நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்து கூடுதலாக இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தில் பலவிதமான சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா சங்கடங்கள் அவ்வப்போது வந்து செல்லக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து நிதானித்து செயல்பட பாருங்க. இந்த காலம் உங்களுக்கு சுமாரான ஒரு பலன்கள் தாங்க கொடுக்கும். உங்களுடைய முயற்சிக்கு வந்து உடனடி பலன் அப்படிங்கிறது கிடைக்கல அப்படின்னாலும் சரியாக திட்டமிட பாருங்க. அதே நேரத்தில் அதை செயல்படுத்துவதற்கு இந்த காலம் ஒரு சரியான காலகட்டமும் உங்களுக்கு கிடையாது. தற்போது இருக்கக்கூடிய வேலை உள்ளிட்டவற்றுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராத வண்ணம் நீங்கள் கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ள பாருங்க. கிரகங்கள் ஓரளவுக்கு தான் சாதகமாக இருக்கு. அதிலும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் போன்ற கிரகங்களினுடைய நிலை வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. அதனால பணியிடத்துல வீண் விவாதங்களை நீங்க தவிர்த்து கொள்ளுங்க. மேலும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் சற்று சவாலாகத்தான் இருக்கும். நினைச்ச காரியங்களை அவ்வளவு எளிதாக உங்களால நிறைவேற்ற முடியாது. மனதுல குழப்பங்கள் அதிகரிக்கும். அதனால எந்த காரியத்தையுமே கவனமாக விழிப்புடன் எதிர்கொள்ள வேண்டியது அவசியம். அதே சமயம் இடி மேல இடி விழற அளவுக்கு பிரச்சனைகளை நீங்க இந்த காலகட்டத்துல எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால எதற்கும் நீங்க இந்த காலகட்டத்திற்கு ஏற்றவாறு தயாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அதே மாதிரி பயிற்சியை தீவிரமா எடுத்துக்கொள்ளுங்க. கடுமையான உழைப்பை செலுத்தினால் மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்திலையுமே உங்களால வெற்றி காண முடியும். மேலும் தேவையில்லாத விஷயங்கள்ல தலையை நுழைச்சு அவ பெயர் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். அவமானத்திலையும் சிக்கவும் வேண்டாம். அதே மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையே போதும் அப்படின்ற மனநிலையுடன் கொண்டு செல்லுங்க. உடல் நலத்தின் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்க. வாகனத்தை இயக்கும் போது கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே சமயம் இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
எதிலையுமே அலட்சியமாக இருப்பது ஆபத்தை ஏற்படுத்துங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு பழக்க வழக்கத்திலையும் கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று. நிதி சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். புதியவர்களை நம்பி முதலீடு செய்வது, சிபாரிசு செய்யறது முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. வீண் செலவுகளை தவிர்த்து விட்டு சேமிப்பில் அதிக கவனத்தை செலுத்துங்க. குடும்பத்தினரிடம் வாக்குவாதம் செய்யறதையும் தவிர்த்து மனம் விட்டு அதிக நேரம் செலவிடுங்க. அது உங்களுடைய மனதுக்கு புத்துணர்ச்சியை ஏற்படுத்துங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் மனதில் கவலைகள் அதிகமாகவே இருக்கும். மன நிம்மதிக்கு மனம் வந்து நிம்மதிக்காக ஏங்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயம் நடக்கிறத வந்து பெரிதாக யோசிக்காம கடந்து செல்ல பழகி கொள்ளுங்க. முதியவர்கள் யாருடனும் வாக்குவாதம் செய்யாமல் அமைதியாக கடந்து செல்லலாம். அதே மாதிரி அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் குறைவாக இருந்தாலும் உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து முன்னேற்றத்திற்கான பாதைக்கு திட்டமிடும் அனுபவத்தை இந்த காலம் உங்களுக்கு கொடுக்கும். அதே போல உடற்பயிற்சி, தியானம் செய்யறதன் மூலமாக மனதிலையும் உடல்லையும் தெளிவு பிறக்கும். சனி பகவானினுடைய நிலை தோல்வியை கொடுக்கும் அப்படின்ற எதிர்மறையான சிந்தனையை எடுத்துக்கொள்ள பாருங்க. சவால்களை அதிகரித்து தீவிர முயற்சிகளால் வெற்றி கிடைக்க முயற்சி பண்ணுங்க. அதனால தீவிரமான முயற்சியும் பயிற்சியும் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வந்து இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து தனாதிபதி சூரிய பகவானினுடைய சஞ்சாரத்தால் எதிர்ப்புகள் ஓரளவுக்கு விலக்க ஆரம்பிக்கும். நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் பெற கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல கவனத்தை செலுத்த பாருங்க. பணவரத்து எதிர்பார்த்தது போல இந்த காலகட்டத்தில் இருக்காதுங்க. அதே மாதிரி மற்றொரு புறம் புதிய நபர்களினுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பாதியில நின்ற காரியங்களை தொடர்ந்து செய்து முடிப்பீங்க. வழக்குகள்ல திடீர் குழப்பம் ஏற்படலாம். தீ, எந்திரம் ஆகியவற்றை கையாளும் போது சற்று கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைச்சாலும் நீங்க அதிகமாக உழைக்க வேண்டியும் இருக்கலாங்க. சரக்குகளை அனுப்பும்போது கவனமா இருக்க பாருங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதல் கவனத்துடன் செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்துல சிறு சிறு சண்டைகள் உண்டாகத்தான் செய்யும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்வது நன்மையை தரும். பெரியோர்களிடம் ஆலோசனைகளை பெறுவது சிறந்தது. பெண்களுக்கு மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்க பெறலாம். சமையல் செய்யும் போதும் மின் சாதனங்களை இயக்கும் போதும் சற்று கவனமா இருக்க பாருங்க. கலைத்துறையினருக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். ஆராய்ந்து செய்யும் காரியங்கள் சாதகமான பலன்களை தருங்க. வாகனங்களை ஓட்டும் போது எச்சரிக்கை ரொம்ப அவசியம். வீண் செலவு ஏற்படும். அடுத்தவருக்கு எவ்வளவு நல்லது செய்தாலும் அது எடுபடாமலும் போகலாம். அரசியல் துறையினர் மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படலாம். அதனால கவனமாயிருங்க.
தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கலாம். ஆனால் பணவரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. மேலிடத்தின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மையை தரும். அதே சமயம் கல்வி பற்றிய மனக்கவலை ஏற்பட்டு மாணவர்களுக்கு நீங்க பெற்றாலும் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களினுடைய ஆலோசனை உங்களுக்கு தக்க சமயத்துல கை கொடுக்கும். இந்த காலம் பிள்ளைகள் எதிர்காலம் குறித்த சிந்தனை அதிகரித்து காணப்படலாங்க. உறவினர்கள், நண்பர்களின் பார்த்தீங்க அப்படின்னா சில நேரங்களில் வந்து உங்களுக்கு பிரச்சனைகளையும் ஏற்படுத்தலாம். அதனால அவர்களிடத்துல கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனமாக இருந்து கொள்ள பாருங்க. அதே மாதிரி திடீர் கோபம் வந்து கோபம், டென்ஷன் உங்களுக்கு ஏற்பட ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களுடைய கோபத்தையும் டென்ஷனையும் கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொள்வது நல்லது. வீண் அலைச்சல், மனக்குழப்பமும் இந்த காலத்தில் ஏற்படலாங்க. அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் இழுபறியான பல காரியங்கள் வந்து சிறிது சிக்கலுக்கு பிறகு வந்து உங்களுக்கு சாதகமாக முடியும். எதுலேயுமே நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் செயல்பட பாருங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக நிறைய அலைய வேண்டியதாக இருக்குங்க. அதற்கு ஏற்றவாறு திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்க. வாடிக்கையாளர்களை அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா உன் நன்மை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. முக்கிய முடிவு எடுக்கும்போது தடுமாற்றம் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருங்க. உங்களுக்குரிய பரிகாரமாக துர்க்கைக்கு அரளிப்பூ சாத்தி வணங்கி வருவதன் மூலமாக துன்பங்கள் தீரும், மனக்கவலையும் அகலும்.